செய்யும் வினைதானன் செய்யும் என நாடி வந்த கோலையில் செய்யும் கொடுங்கூற்றன் செய்யும் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றனே ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கரன் யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத் குமார் யோகி ராம் சுரத்குமார் ஜெயகுருராஜா ஓம் சுதர்சனாய வித்மஹே மா ஜலாய தீமகே தன்னச்சக்கர புரட்சோத்யாத் ஓம் கவுர்வாள் நமோஸ்யே ஓம் கௌராவால் நமோஸ்யே ஓம் கவுராவா நமோஸ் ஓம் ஹரிநாராயண துரிதனிவாரண பரமானந்த சதாசிவசங்கர் உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்ட நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் ஜூன் பதினேழு முதல் இருபத்தி மூணு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வருகிறது வாங்க ராசிக்குள் செல்லலாம் மீன ராசி கால புருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது குரு பகவான் இதனால் வரையும் ரெண்டாம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான் இப்போ மூணாம் இடத்துக்கு போயிட்டாரேன்னு வருத்தமாக இருந்தீங்க சனி பகவான் உங்களுக்கு பனிரெண்டில் இருக்கிறார் யார் சனி கமிட்டாகிடுச்சு இருந்தாலும் இந்த காலகட்டங்கள் சனி பகவான் வக்ரகதி பெறுவதால் அவர் பதினோராம் இடத்து பலனை செய்வார் கெடுபலன் தருவதற்கு மாறாக சுப பலனையே தரக்கூடிய நிலையில் சனி பகவான் இருக்கிறார் ஆக இந்த பூரட்டாதி நாலாம் பாதம் உத்திரட்டாதி ராவதி நட்சத்திரத்தில் பிறந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சுமாராக இருக்குமா சூப்பராக இருக்குமானா சூப்பராகவே இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்த குரு பார்வை கோடி நன்மை ஏழாம் இடத்தை குரு பார்க்க போதும் ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்க போது பதினோராம் இடத்தை குரு பார்க்க போதும் பதினொன்றில் சனி பகவான் இருப்பதாக ஒரு ஐதீகம் அப்போது கிரகங்கள் சாதக ப நிலையில் சஞ்சாரம் செய்வதால் உங்களுக்கு சாதகமான பலன்களையே பெறப்போகிறீர்கள் என்னதான் உங்களுக்கு ராகு ராசியில் இருந்தால் ஒரு ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலை இருக்காது நேற்று நைட்டு ஒன்று நினைப்பீங்க காலையில் எழுந்து வேறு ஒன்று டிக்ளேர் பண்ணுவீங்க ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும் வெளிநாடு போகணுன்ற ஒரு எண்ணம் ஏற்படும் சம்பாதிக்கணும் இல்லை அங்கே போய் தொழில் பண்ணணும் இல்லை உயர்கல்விக்காக போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்பட்டால் நீங்கள் உங்கள் ஜனனகால ஜாதகம் இப்பொழுது கை கொடுக்குதுன்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக வெளிநாடு போகலாம் எந்த குறையும் கிடையாது உங்களை பொறுத்தவரையும் ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார் இருந்தாலும் சனி பார்வையில் இருப்பதால் குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் குடும்பஸ்தானாதிபதி ஆட்சி பீடம் ஏறி இருப்பது சிறப்பு தான் என்றாலும் சனி பார்வையில் இருப்பது கொஞ்சம் குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும் கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனை இருக்கும் கேஷ் டீலிங் பண்ணுறவங்க கேஷ் டிரான்சாக்ஷன் பண்ணுறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் மற்றபடி உங்களுக்கு தைரிய வீரியஸ்தானம் மிக சிறப்பாக இருக்கிறது எது எடுத்த காரியங்கள் கைகூடி வரும் இளைய சகோதரர்களால் ஆதரவு உண்டு ஒரு சிலருக்கு குறுகிய தூர பிரயாணத்தால் நல்லது நடக்கும் ஒரு சிலர் நீண்ட தூர பயணம் மேற்கொள்ள அதற்கு தக்க நடவடிக்கை எடுப்பீர்கள் பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் லாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட் கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசையமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை வேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை திட்டும் நாலாம் இடத்தில் புதன் நாளுக்குடையவன் இருக்கார் சுக்கரன் நாளில் இருக்கார் இது சூரியனும் இருக்கார் மூணு கிரகமும் சேர்ந்து பத்தாம் இடத்தை பார்க்க போகுது அப்போது அரசு வங்கி அரசு கருவூலம் இன்சூரன்ஸு செல்ஃப் ஃபைனான்ஸு கடை உரிமையாளர்கள் விற்பனையாளர்கள் அதாவது துணி கடை விற்பனையாளர்கள் விற்பனைய உற்பத்தி செய்யக்கூடியவர்கள் அதை சேல்ஸ் பண்ணக்கூடியவர்கள் இவங்க எல்லோருக்குமே சிறப்பான காலகட்டம் புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த வழக்கறிஞர்கள் ஆடிட்டர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் ஜோதிட அறிஞர்கள் மீடியா பத்திரிகை துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் அத்துணை வேர்களுக்கும் இந்த வாரம் அற்புதமான பலன்களை பெறப்போகிறீர்கள் சாதிக்கப் போகிறீர்கள் அரசு அரசு துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் அரசியல்வாதிகளுக்கும் கூட இந்த காலகட்டம் மிக மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இருந்த போதிலும் உங்களுக்கு ஆறாம் இடத்தை சனி பார்ப்பதால் எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும் கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழி பெருங்க வைத்துவிடும் மற்றபடி உங்களுக்கு தேக ஆரோக்கியம் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணுங்க மருத்துவ செலவு வைக்கும் ரொண ரோக சத்துருஸ்தானத்தை சனி பார்த்ததுன்னு சொன்னால் அப்போ கண்டிப்பாக உடம்பு முடியாமல் போகலாம் கடன் சுமை விழிப்புதுங்க வைத்து விடும் எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும் ஆன போதிலும் ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் இந்த மீனராசியில் பிறந்த அன்பர்களுக்கு குரு பலன் வந்தாச்சா குரு பலன் வந்தாச்சு திருமணத்துக்கான காலம் தடைபட்ட திருமணங்கள் கைகூடி வரும் பேசுவாங்க திருமணம் கைகூடி வரும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள் கணவன் மனைவி ஒற்றுமை சந்தோஷம் குதூகலம் நண்பர்களால் ஆதாயம் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு மொத்தத்தில் பக்கத்து பக்கத்தோடு அக்கம் பக்கம் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ண இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவுகள் பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார் பாக்கியமான ஒரு வாரம் தந்தையால் நல்லது நடக்க போகுது ஏதோ ஒரு நல்லது நடக்க போது சாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம் லட்சுமி கடாச்சம் குருவர்களும் திருவர்களும் நிறைந்த ஒரு வாரம் மற்றபடி பதினோராம் இடத்தை குரு பார்ப்பது எண்ணிய செயல் ஈடேற போகிறது தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது முதல் திருமணம் உரிவி ஏற்பட்டு இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்க போகிறது இந்த மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது சந்திராஷ்டம நாட்கள் வரை இருப்பதால் சந்திராஷ்டிரம நாட்களில் சொந்த வண்டி வாகனங்களில் பயன்படுத்தாதீர்கள்னு சொல்றோம் வாடகை வண்டியில போங்க ஏன்னா சொந்த வண்டியில் போனால் ரிப்பேர் ஆச்சுன்னா அது ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு போகணும் வாடகை வண்டினால் அதை விட்டு கை மாற்றி போயிட்டே இருக்கலாம் வேறு ஒரு வண்டி எடுத்துக்கிட்டு அதனால் எச்சரிக்கையோடு இருங்க சந்திராஷ்டம்னு சொல்லிக்கிங்க வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும் மற்றபடி குறை ஒன்றும் இல்லை நீங்கள் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் கந்தசஷ்டி கவசம் சொல்லுங்கள் புத பகவான் அதாவது உங்களுக்கு பெருமாளை சேவியுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது